எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடி அமாவாசை. அதுக்கு வந்து நான் ஜவ்வரிசியும் சிறுபருப்பும் போட்டு பாயசம் வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வடை சுட்டிருக்கேன். அதுக்கு வந்து பாயாசம் இப்போ செஞ்சிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி தேவையான அளவு போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதிலே ஒரு கைப்பிடி சிறுபருப்பு போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. ஊற வச்ச ஜவ்வரிசியை அதில் சேர்த்துருங்க. ஜவ்வரிசி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் வந்து கொதிக்கிட்டோண்டு ஜவ்வரிசியை வந்து போட்டுருங்க. அது நல்லா வெந்தவுடனே சிறுபருப்பையும் சேர்த்துக்கோங்க. சிறுபருப்பும் நல்லா வேகட்டும். நல்லா வெந்தவுடனே வெல்லமும் சர்க்கரையும் சேர்த்து 200 கிராம் அதை வந்து அதில் சேர்த்துருங்க. ஏலக்காய் போட்டுக்கோங்க. இதை அப்படியே ஆற வச்சுருங்க. பால் அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆறுன அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பு அரைச்சிக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 5 காஞ்ச மிளகா, ஒரு 5-6 பல் பூண்டு, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல் உப்பு தேவையான அளவு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பை வந்து தண்ணி இல்லாமல் அதில் போட்டுக்கோங்க. இது 100 கிராம் கடலைப்பருப்பு தான். அதுக்கே நான் 5 காஞ்ச மிளகா போட்டேன், பச்சை மிளகா போடல. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை போட்டுட்டேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சு அதில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வடை போட்டுக்கலாம். அதுக்குள்ளேயே பாயாசம் ஆறிடுச்சு. பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சொல்ல மறந்துட்டேன், பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பாயாசம் வந்து ஆறிடுச்சு. ஒரு கிளாஸ் பால் சேர்த்து முந்திரியை போட்டு சுடெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே வச்சு அப்படியே கிளறி வச்சுருங்க. பால் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதை அப்படியே அதில் சேர்த்துருங்க. அதுக்கு தான் பால் வந்து திரிஞ்சிரும். அதுக்காக நான் வந்து உங்களை லேட்டாக சேர்க்க சொல்கிறேன். இப்போ வடை போட்டாச்சு. அதில் வந்து நான் வடையை வந்து செவக்காமி திருப்பிட்டேன். அதனால் வடை உடஞ்சிச்சு. இல்லை மற்றபடி வடை வந்து சூப்பராக மொறு மொறுன்னு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.